ராகு அப்படிங்கிறவர் மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றார். அதே போல் கேது ஏழாம் இடத்துக்கு, கும்பத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு கேது வருகிறார். உங்களோட சிந்தனைகளும் செயல்களும் உங்களுடைய நடவடிக்கைகளும் இன்னும் பிரம்மாண்டத்தை நோக்கி நகரும். மற்றவங்களை ஜெயிக்க வச்சு நம்ம ரசிக்கணும், ஒரு கிங் மேக்கராக இருக்கணும், நம்மை சார்ந்து எல்லாரும் நம்ம வழியில் வரணும், அவங்களுக்கு நம்ம ஒரு வழிகாட்டியாக இருக்கணும்னு நினைக்கிறது தான் இந்த கும்பராசி கும்பலக்கணத்துடைய இயல்பு. நீங்கள் ஒரு பெரிய உயரத்தை நோக்கி நீங்கள் முயற்சிகள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ராகுகேது பயிற்சி உழைப்பை மொத்தமாக உரியும். கனவுல பாம்பு வர்றது, பாம்பை நேரில் பார்க்குறது, இல்லை யூடியூப் ரீல்ஸ் பார்க்கும்போது பாம்பு வந்துடுது சார் இப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த கும்பராசி கும்பலகணம் நடக்கும். சம்பந்தம் இல்லாமல் கோவம் வரும். குடும்பத்தார் மீதும் மனைவி மீதும் மகள் மீதும் பிள்ளைகள் மீதும் சம்பந்தம் இல்லாமல் கோவப்படக்கூடிய ஒரு அசாதாரணமான சூழ்நிலை. யாருக்கும் எந்த வகையிலும் பண உதவி செய்ய வேண்டாம். வணக்கம். இன்னைக்கு நாம கும்பராசி கும்பலகணத்தாருடைய ராகு கேது பெயர்ச்சி 2025 பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ராகு அப்படிங்கிறவர் மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றார். அதே போல் கேது ஏழாம் இடத்துக்கு, கும்பத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு கேது வருகிறார். அப்போ இயல்பிலேயே கும்பராசியினர் அப்படிங்கிறது மரியாதை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். அந்த மரியாதைக்கு உகந்த மனிதர்களாக, ஒரு மரியாதை மிக்க மனிதர்களாகவும் வாழக்கூடியவர்கள். ரொம்ப மதிப்பு மிக்க மனிதராக இருக்கிறோம். அப்போ மரியாதை எதிர்பார்க்கிற தவறு இல்லைல்ல. அதான் கும்பத்துடைய ஒரு கோட்பாடே. கும்ப மரியாதை எனக்கு தான். எல்லாரும் நம்மளை மதிக்கணும், நாம் சொல்கிறத கேட்கணும், யாரும் நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, மற்றவன் நமக்கு எதுவும் அறிவுரை சொல்லக்கூடாது, நாம் மற்றவங்க அறிவுரை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம், உயர்ந்த மனிதர் தான் நீங்கள். ஸோ உங்களுடைய ராசி லக்னத்துக்கு ராகு வருகிறார் அப்படிங்கிறப்போ உங்களுடைய சிந்தனைகளும் செயல்களும் உங்களுடைய நடவடிக்கைகளும் இன்னும் பிரம்மாண்டத்தை நோக்கி நகரும். இது வரைக்கும் நீங்கள் முயற்சித்த முயற்சிகளை விட இப்போ நீங்கள் முயற்சிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பெரிய முயற்சிகளாகவும் பெரிய வெற்றியை நோக்கியும் பெரிய பலன்களை நோக்கியும் இருக்கும். பேசுகிறதை கோடிகளில் பேசுவீங்க. இல்லை உங்களுடைய இதுவரைக்குமான நிலையிலிருந்து ஒரு மிகப்பெரிய உயரத்தை நோக்கி நீங்கள் பயணப்படுவீங்க. இது உன்னால் முடியுமா அப்பா அப்படின்னா, என்னால் முடியும், அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கான விஷயங்கள் நான் ரெடி பண்ணிட்டேன், இந்த முயற்சியில் நான் ஜெயிச்சிருவேன். அதாவது உங்கள் லக்னத்துக்கு ராகு இருக்கும்போது மிகப்பெரிய விஷயங்களை சிந்திப்பீங்க, அசாதாரணமான வெற்றிகளை நோக்கி பயணப்படுவீங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனைவி இல்லை உங்கள் கணவர்கிட்ட ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்கள், ஒத்துழைப்பு கிடைக்காம, அவங்ககிட்ட இருந்து கோஆப்ரேஷன் கிடைக்காம ஒரு மனவேதனை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்குது. இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களை வந்து காயப்படுத்திடுவாங்க, இல்லை முதுகில் குத்திடுவாங்க, இல்லை அவங்க நம்பிக்கை துரோகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் அபாயம் இங்கே இருக்குது. அவங்க கண்டிப்பாக உங்களை வந்து வஞ்சித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது இல்லை. கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா, அதில் கரெக்டாக கராராக இருந்துட்டிங்கன்னா உங்களை பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வந்து உங்களை ஏமாற்றணுன்ற எண்ணம் இருந்தால் கூட அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். மனைவியோடோ கணவரோடோ பிணக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா பொறுத்து போகிறது, சகிச்சு போகிறது, மன்னிக்கிறது, அதிகமாக ஆர்கியூ பண்ணாமல் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு இப்போதைய சூழலை நினச்சி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய மனநிலையை உருவாக்கிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த ராகு கேது பயிற்சி நிச்சயம் வெற்றியை கொடுத்துரும். இயல்புலேயே எல்லோரும் வேணும் நமக்கு. எல்லாரோட முயற்சிக்கும் நம்ம துணை நிற்கணும், எல்லாரோட வெற்றியிலும் நம்ம பங்கு இருக்கணும், மற்றவங்களை ஜெயிக்க வச்சு நம்ம ரசிக்கணும், ஒரு கிங் மேக்கராக இருக்கணும், நம்மை சார்ந்து எல்லாரும் நம்ம வழியில் வரணும், அவங்களுக்கு நம்ம ஒரு வழிகாட்டியாக இருக்கணும்னு நினைக்கிறது தான் அந்த கும்பராசி கும்பலக்கணத்துடைய இயல்பு. அப்போ உங்களுக்கு ராகு வரும்போது இந்த எண்ணங்கள் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். இன்னும் 10 பேர்னாலும் நம்ம வேலை தரலாம், இன்னும் பல பேருக்கு உதவி செய்யலாம், அன்னதானம் போடலாம், இன்னும் பெருசாக எப்படி ஜெயிக்கிறது, பெரிய வீடு கட்டுறது, பெரிய வாகனம் வாங்குறது, பெருசாக ஜெயிக்கிறது, பெரிய அளவில் ஒரு பதவி அடைகிறது, இந்த மாதிரி எல்லாமே உயரம், பிரம்மாண்டம், பெருசு அப்படின்னு தான் யோசிக்கும். இயல்புலேயே நீங்கள் சில்லறத்தனமாக செயல்பட மாட்டீங்க. ஒரு கம்பீரமாக, ஒரு தாராளமாக, ஒரு மேம்போக்கான ஒரு ஆளாக தான் இருக்க முடியும். நீங்கள் கும்பராசியாக இருக்கும்போது, இல்லை கும்பலக்னமாக இருக்கும்போது கடுமையாக உழைப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, மற்றவங்களையும் சேர்த்து இழுத்துட்டு போவீங்க அந்த வெற்றியை நோக்கி. இப்போ இந்த விஷயங்கள்லாம் இன்னும் விஸ்தீரணப்படும், இன்னும் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில். இப்போ அதற்கு தகுந்த மாதிரி உங்கள் உடலையும் உங்கள் மனதையும் நீங்கள் தயார்படுத்திக்கணும். நிறைய அந்த ஃப்ரைட் ஐட்டங்கள் சாப்பிட்றது இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் தோணும். முன்னோர்கள் வழிபாடு, தாத்தா பாட்டி, இல்லை அதுக்கு முன்னாடி மறைந்தவர்கள், வாழ்ந்து மறைந்தவங்க முன்னோர்கள், குலதெய்வம், இது எல்லாத்தையும் தேடி போகணும் இந்த அப்படின்னு இந்த ராகு வந்து பயிற்சி வந்து உங்களை வந்து உந்தி தள்ளும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் போய் தங்கி வேலை செய்கிறது, இல்லை ஆஃபீஸில் வந்து வெளிநாட்டு வாய்ப்பு அமையிறது, ஆன்சைட்டு போகிறது, இதெல்லாமே கிடைக்கும். உங்கள் எண்ணங்கள் வந்து ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு வரும். சரி, இது வரைக்கும் நம்ம வந்து சௌகரியமாக நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோனில் இருந்துட்டோம். இந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நம்ம அடுத்த லெவல் போகணும். இதுலேயே நம்ம சுகம் காணக்கூடாது, போதும், இனி அடுத்து என்ன அப்படின்னு நீங்கள் எந்த நிலையில் எந்த வயதினராக இருந்தாலும், நீங்கள் ஸ்கூல் படிக்கிற பையனாக கூட இருக்கலாம், 10th படிக்கிற பையனாக கூட இருக்கலாம். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் 60-70 மார்க் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ராகு பயிற்சி என்ன பண்ணுன்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்கிறேன், ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு மனிதர், யாரோ ஒருத்தர் சொல்கிறது உங்கள் மனசை வந்து அப்படியே அது அந்த வார்த்தைகள் உள்ளே போய், தம்பி இல்லை பாப்பா உன்னுடைய ரேஞ்சுக்கு நீ எல்லாம் வந்து 60-70ஓட நின்னா எப்படி, நீ புஷ் பண்ணால் 90 வந்துடுவ, 100 கூட வாங்கிடுவ அப்படின்னு போகிற பக்கம் சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த வார்த்தை உங்களை போட்டு தூங்கவே விடாது. என்னைய பார்த்து சொல்லிட்டாங்களே, நான் 100 மார்க்கில் வாங்க முடியுமா அப்படின்னு ஒரு 60-70 வாங்குற ஒரு பிள்ளை வந்து, இல்லை பையன் வந்து 100 மார்க்கை நோக்கி பயணப்பட்டால் எப்படி இருக்கும்? அவனோட ஃப்ரெண்ட்ஸோ பேரண்ட்ஸே கூட, டேய் அப்படிலாம் நான் ஒன்றும் சொல்லலை, 60-70 வாங்குற, ஒரு 80 வாங்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு, இல்லை நான் 100 வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. கமெண்ட்ஸை தெரிவிங்க. உங்கள் குழந்தைங்க யாராவது திடீர்னு வந்து கும்பராசி கும்பலக்கணம் திடீர்னு இந்த 1 மந்தில் அகடமிக் இயர்லேருந்து நான் 100 வாங்குறேம்மா அப்படின்னு சொன்னார்னா சொல்லுங்கள். இல்லை அதுக்கான முயற்சியில் இருக்காருன்னா சொல்லுங்கள். இல்லை நீங்கள் வந்து ஒரு குறைந்த சம்பளத்தை வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு 10,000 15,000 சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா, நம்ம ஏன் வந்து 50,000 சம்பாதிக்கக்கூடாது, 1 லட்சம் சம்பாதிக்கக்கூடாது, பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, நம்மளுடைய வருமானத்தை அதிகரிக்கக்கூடாது அப்படின்னு பிரம்மாண்டமான திங்கிங் வரும். இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரம்மாண்டமான திங்கிங்கை விட முக்கியம், நீங்கள் அகலக்கால் வச்சிடக்கூடாது, சிந்தித்து செயல்படணும். திடீர்னு நீங்கள் ஒரு பெரிய முயற்சியை வந்து மேற்கொண்டு அதனால் மன உளைச்சல் அடைஞ்சிடக்கூடாது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய உழைப்பு அதிகரிக்கணும். ஏன்னா எண்ணங்களும் சிந்தனையும் பிரம்மாண்டத்தை நோக்கி நகரும் போது அதற்குரிய உழைப்பு ரத்தத்தை அப்படியே உறிஞ்சிரும். உழைப்புங்கிறது நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக அந்த உயரத்தை அடைய முடியாது. அதற்கு உங்களை தயார் பண்ணணும். உங்களுடைய நேரத்தை ரொம்ப வயசாக செலவு பண்ணணும். 24 மணி நேரம்னா நீங்கள் ஒரு பெரிய உயரத்தை நோக்கி நீங்கள் முயற்சிகள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ராகுகேது பயிற்சி உங்கள் உழைப்பை மொத்தமாக உரியும். மற்ற எதுக்கும் நேரமே நிற்காது. நீங்கள் நல்லா நேர்மையான மனிதர், யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்க போகிறதில்லை. உங்கள் உழைப்பின் பால், உங்கள் நேர்மையின் பால் நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. அப்போ உங்களுடைய நேரம் பொன்னானது. இந்த ராகு கேது பயிற்சியில் கும்பராசி கும்பலகணத்தார் ஒவ்வொரு மணித்துளியும் ரொம்ப வயசாக, ரொம்ப ஷார்ப்பாக, ரொம்ப மெட்டிகுலஸாக, டெடிக்கேட்டடாக, கால்குலேட்டிவாக நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா உங்கள் வெற்றி அசாதாரணமானதாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ராகுகேது பயிற்சியில் கும்ப ராசி கும்ப லக்னத்தாருக்கு நிறையா கோயில் பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் மிகப்பெரிய அளவில் பலன் கொடுக்கும், போக வைக்கும். ராகுகேது பயிற்சி உங்களுடைய லக்னத்துக்கு வரும்போது புற்று கோயில், பாம்பு கோயில், நாகாத்தம்மன், நாகம்மன், திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம் இந்த மாதிரியான ஸ்தலங்களுக்கெல்லாம் நீங்கள் பயணப்பட்டு அங்கே இருக்கிற அந்த அனுகிரகங்களை நீங்கள் வந்து அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இது. கனவுல பாம்பு வர்றது, பாம்பை நேரில் பார்க்குறது, இல்லை யூடியூப் ரீல்ஸ் பார்க்கும்போது பாம்பு வந்துடுது சார் இப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த கும்பராசி கும்பலங்கிறது நடக்கும். ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தேன் சார், திடீர்னு பாம்பு வீடியோஸ் தான் சார் வருது இதெல்லாம் சொல்லுவாங்க. அதே போல் காளி, பத்திரகாளி, வனபத்திரகாளி, உக்கிரமான பெண் தெய்வங்கள், வாராகி, பிரத்தியங்கரா, இது நம்ம காளியம்மன், இதெல்லாமே வந்து இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். உஷ்ணமும் கோபமும் உக்கிரமும் வேகமும் வெறியும் வேட்கையும் ரொம்ப அதிகமாக வரும். சம்பந்தம் இல்லாமல் கோபம் வரும். குடும்பத்தார் மீதும், மனைவி மீதும், மகள் மீதும், பிள்ளைகள் மீதும் சம்பந்தம் இல்லாமல் கோவப்படக்கூடிய ஒரு அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி நேரங்களில் ராகுகேது பயிற்சினால் நமக்கு ஒரு மனம் வந்து ஒருநிலைப்படாமல், மனம் வந்து அழுத்தத்தில், மன உளைச்சலில் ஒரு மாதிரி நம்ம குடும்பத்தார்கிட்ட நம்ம வந்து தவறாக நடந்துக்கிறோம், அவங்க காயப்படுத்திடுறோம், அதை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்குங்க. எல்லாரும் மதிக்கணும்னு ஆசைப்படுற கும்பராசி அந்த மதிப்பு மரியாதை வீட்டில் குறையும் போது கொஞ்சம் பதட்டம் ஏற்படும். அந்த பதட்டமே கோபமாக மாறும். அந்த கோபம் தீஞ்சொற்களை பேச வைக்கும், கோபத்தை வெளிப்படுத்த வைக்கும், அதே நேரத்தில் நீங்களே வருத்தப்பட வைக்கும். அந்த வகையில் எத்தனையோ துரோகங்களையும் எத்தனையோ வலி வேதனைகளையும் கடந்து தான் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. இந்த ராகுகேது பயிற்சி இன்னும் உங்களை புடம் போட்டு பார்க்கும், இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு சோதனைகளையும் அதன் தரக்கூடிய பாடங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். அந்த வகையில் இந்த கும்பராசி கும்பலகணத்தார் இந்த ராகு கேது பயிற்சியில் ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை பாடத்துக்குள்ளே நீங்கள் பயணப்பட போகிறீங்க. நிறைய அனுபவங்கள், நிறைய ஏற்ற இறக்கங்கள், நிறைய வெற்றிகள், இதெல்லாம் கலந்து கட்டி ஒரு மிக்சடான ஒரு பலன்கள் வந்து உங்களுக்கு வரப்போகுது இந்த ஒரு வருஷத்தில். உங்களை அதுக்கு நீங்கள் தயார்படுத்திக்கணும். வர வாய்ப்புகளை அவ்வண்ணமே நீங்கள் அபகரித்து நீங்கள் அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் வெற்றி வாய்ப்பாக மாற்றணும். இந்த ஒரு வருஷ காலத்தில் யாருக்கும் எந்த வகையிலும் பண உதவி செய்ய வேண்டாம். இல்லை பணத்தை கொடுத்துட்டு அவங்க திருப்பி தருவாங்கன்னு எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். நிச்சயமாக அது பணத்தை லாக் பண்ணும். யாருக்காவது உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேரடியாக உதவி செஞ்சிருங்க, திரும்ப கிடைக்கும்னு நினைக்காதீங்க. கல்வி உதவியோ மருத்துவ உதவியோ இல்லை வேற எந்த ஒரு அவசர தேவைக்கோ உதவி பண்ணுங்க. ஆனால் திரும்ப கிடைக்கும்னு நினைக்காதீங்க. அப்போ உங்களால் எந்த அளவுக்கு ஒரு உதவி செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. உங்களுடைய எல்லை மீறி, உங்களுடைய தகுதி தாண்டி வேறொருத்தருக்காக இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் உதவி கேட்டு அப்படி செய்யணுன்ற அவசியம் இல்லை. உங்களை ரொம்ப சுலபமாக இந்த காசு விஷயத்தில் ஏமாற்றிடுவாங்க. இது வரைக்கும் நிறைய விஷயத்தில் ஏமாற்றப்பட்டிருக்கீங்க. மீண்டும் மீண்டும் அதுவும் குறிப்பாக இந்த ராகு கேது பயிற்சி காலகட்டத்தில் யாருக்கும் பணத்தை கொடுத்து நீங்கள் ஏமாற வேண்டாம். உக்கிரமான பெண் தெய்வங்களை வழிபடும் போது ஒரு சனிக்கிழமையில் சனீஸ்வரனை போய் வழிபடும் போது, இல்லை சனிக்கிழமையில் உக்கிரமான தேவிகளை போய் வழிபடும் போது, இந்த மாதிரி தவறான முடிவுகள் நீங்கள் எடுத்து அதில் அவதிப்படக்கூடிய சூழலிருந்து நீங்கள் தப்பித்து ஒரு நேர்மறையான நேர்மையான ஒரு வாழ்க்கைக்குள் நீங்கள் பயணப்படுவீங்க. இந்த பணமும் உங்கள் உழைப்பும் உங்களுக்கு மட்டும் செலவு பண்ணணும், உங்களுக்கு மட்டும் பயன்படணுன்றதை நீங்கள் உறுதியாக எழுதிக்கங்க. கும்ப ராசி கும்ப லக்னத்தார் எப்போதுமே ஒரு மெடிடேஷன், டயட் பிளான் இல்லைனா ஒரு சுவாச பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ளணும். ஏன்னா பிபி ப்ரெஷர் அதிகமாக உங்களுக்கு வரும். ஏன்னா எல்லா விஷயத்துலையும் பெர்ஃபெக்ஷனை பார்த்து அந்த பெர்ஃபெக்ஷன் உங்களுக்கு கிடைக்காத போது உங்களுக்கு உங்களுடைய சமநிலை தவறும். சமநிலை தவறும் போது தவறான முடிவுகள் எடுப்பீங்க. அந்த தவறான முடிவுகள் அடுத்த கட்ட ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்ஸை தடுக்கும். ஒவ்வொரு நாளும் முக்கியம். உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றங்கிறது ஒரு இரவுல இல்லை. ஒவ்வொரு நாளும் நீங்கள் எப்படி செயல்படுறீங்க, ஒவ்வொரு நாளும் எந்த அளவுக்கு சரியான முடிவுகள் எடுக்கிறீங்க, ஒவ்வொரு நாளும் நீங்கள் எந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாகவும் ரொம்ப ஃபோக்கஸ்டாகவும் இருந்தீங்கிறத பொறுத்து தான் அது அந்த ஃபியூச்சருடைய டெவலப்மெண்ட்டை குறிக்கும். அப்போ every day counts, every day is very important, every minute, every second is important. Take it very seriously. And அந்த முடிவுகளை ஆழ்ந்து அனுசரித்து மற்றவங்களை கலந்தாலோசித்து ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பொறுமையாக எடுங்க. எடுத்தேன் கவித்தேன்னு பண்ண வேண்டாம். ஆத்திரத்தோடு எழுந்தவன் நஷ்டத்தோடு அமர்கிறான். கும்பராசி கும்பலகணத்துக்கு இந்த ஆத்திரமும் வேகமும் வெறியும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த பிடிவாதத்தை நல்ல முறையில் செலவு பண்ணுங்க. ஒரு விஷயத்தை அடைந்தே தீர வேண்டும் அப்படிங்கிறப்போ அந்த பிடிவாதம் செயல்படணும். இந்த பிடிவாதமோ இந்த வீண் ஜம்பமோ மற்றவங்க உங்களுக்கு சொல்லக்கூடிய நல்ல விஷயத்தில் உள்ளே வாங்கிக்க முடியாமல் நீங்கள் கெட்டு போகிறதுக்கு பயன்பற்றக்கூடாது. உங்களுடைய வீராப்பும் வீம்பும் நல்லபடியாக உங்களுக்கு செலவாகட்டும். உக்கிரமான தேவதைகள், உக்கிரமான பெண் தெய்வங்களை நீங்கள் சனிக்கிழமையில் வழிபடும் போது நிச்சயமாக கும்பராசி கும்பலகணத்துக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை அது கொடுக்கும். நன்றி.